Chennai City Gangsters பிரிமியம் ஷோவை கண்டுகளித்த மலைவாழ் மக்கள். ஹீரோ ஹீரோயினை கண்டதும் மகிழ்ச்சியில் திளைத்த மக்கள். நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா ரவி உட்பட ஜான் விஜய், ராஜேந்திரன், கிங்ஸ்லி உள்ளிட்ட பிரபலங்கள் நடிப்பில் உருவாகியுள்ள Chennai City Gangsters திரைப்படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே திரையரங்கத்தில் Chennai City Gangsters திரைப்படம் மலைவாழ் மக்களுக்காக பிரீமியம் ஷோ திரையிடப்பட்டது. படத்தின் தயாரிப்பாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் ஆனைக்கட்டி மலைவாழ் மக்களுக்கு பிரீமியர் ஷோவாக படத்தை திரையிட்டார். படம் முடிந்த பிறகு இத்திரைப்படத்தின் நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா, ஜான் விஜய் உள்ளிட்டோர் மலைவாழ் மக்களிடம் படம் குறித்து கேட்டறிந்து கலந்துரையாடினர். அப்போது நடிகர் நடிகைகளை பார்த்த மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்னர் மலைவாழ் மக்களுடன் திரைப்பட குழுவினர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் வைபவ் அதிகமான நகைச்சுவை நடிகர்களுடன் இத்திரைப்படத்தை எடுத்துள்ளதாகவும் அனைவருக்கும் பிடிக்கும் படமாகவும் அது அமையும் என தெரிவித்தார். நடிகர் ஜான் விஜய் படத்தில் எனக்கு ஒரு புதிய கதாபாத்திரம் கொடுத்திருக்கிறார்கள், அதை சரியாக செய்திருக்கிறேன் என நம்புவதாக கூறினார். மன அழுத்தம் அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு 2 மணி நேரம் திரையரங்கில் வந்து படம் பார்க்கக்கூடிய அளவிற்கு நகைச்சுவை படமாக வந்திருக்கு என தெரிவித்தார். அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு நான் எதுக்கு அரசியலுக்கு வரப்போகிறேன் என நகைச்சுவையுடன் பதிலளித்தார். நடிகை அதுல்யா சினிமாவில் இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி எனவும் கோவையில் பிறந்து வளர்ந்த நான் என்னுடைய படம் கோவையில் வெளியாவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். சினிமாவில் அங்கீகாரம் கிடைப்பது கடவுளின் ஆசீர்வாதம் என்றார்.
வேற உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
எப்படி இருக்கீங்க? Thank you, thank you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி பாக்குறதுக்கு.
மைக் கிட்ட வைங்க. வரல.
மைக் ஒர்க் ஆகுது,
அது கொஞ்சம் கிட்ட வைக்கணும். கிட்ட.
கேக்குதா?
On on.
ஆன்ல தானே இருக்கு.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாத்தையுமே பாக்குறதுக்கு. அண்ட் எனக்கு என்னோட ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா என் அம்மா வந்து வளர்ந்த ஊர் ஆனைக்கட்டி தான். இப்ப கூட சித்திலாம் அங்கதான் இருக்காங்க. இப்ப கூட என் சித்திலாம் அங்கதான் இருக்காங்க. நான் எப்பவுமே அங்கதான் வருவேன் ஊருக்கு வரப்பெல்லாம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம ஆளுங்க எல்லாருமே நீங்க வந்து சந்தோஷமா என் படம் பாத்தீங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் நீங்க பார்க்கும்போதே எல்லாம் சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து பசங்கள்ல இருந்து பொண்ணுங்கள்ல இருந்து தாத்தால இருந்து பாட்டி வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்புமே எல்லாருமே ரசிச்சு பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. Support பண்ணிட்டே இருங்க. அண்ட் உங்களுக்கு படம் எப்படி
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த 3 ரோல இருந்து எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் உண்மையான ஃபேன்ஸ். அதுக்காக மற்ற ஃபேன்ஸ்லாம் உண்மையான ஃபேன்ஸ் இப்பதான் தெரியுது எல்லாருமே எனக்கு ஃபேன்ஸா இருக்காங்க. இந்த மாதிரி போட்டு வாங்குறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி இந்த படத்துல என்னை வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. கரெக்டா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாரையும் thank you very much. நீங்களாம் யாரும் கை தட்டுற மாதிரியே தெரியல. நீங்களும் கை அவங்க எல்லாம் வெக்கப்படுறாங்கப்பா,
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வாயடைச்சு போயிருக்காங்க உன்னை பார்த்தது.
வாயடிச்சு போயிருக்காங்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் உள்ள வந்தோன்னு எல்லார் முகத்திலயும் ஒரு அருமையான புன்னகை, சந்தோஷம், இந்த படத்தை பார்த்த ஒரு திருப்தி எல்லாருக்கும் இருந்தது. நாங்க பார்த்தோம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இந்த படம் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்றதையும் சொல்லுங்க. உங்களுக்காக மேலும் மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான உங்களை என்டர்டெயின் பண்ற மாதிரி படங்களை நாங்க கொடுப்போம். அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் அன்பும் இருந்தா மட்டும் போதும். Thank you very much.
Vaibhav John விஜயோட சஜனுக்கு தான் ஜாஸ்தி ஃபேன்ஸா இருக்கு.
ரெடி, இங்க பாருங்க. போதும்.
நெக்ஸ்ட் வருவாங்க. Okay, ready. எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. இன்னைக்கு எங்கள் படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸோட ப்ரீமியர் ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரில் எங்கள் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தர் அவர் கோயம்புத்தூர்லேருந்து தான். ஸோ அதுக்காக முதல் முறையாக இங்கே ப்ரீமியர் பண்ணோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜூன் 20 வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது ஆல் ஓவர் the world. இப்போ தான் ஒரு ஷோ முடிச்சுட்டு எல்லோரும் ரொம்ப காமெடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது படம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கள் எக்ஸ்டாரோ ஸ்டாஃப் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரீமியர் ஒன்று. ஸோ அவங்களோட ரிசல்ட்டுக்காகவும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து மொட்டை ராஜேந்திரனு, ஆனந்தராஜ் சார், சுனில் எங்கள் அண்ணன், and Redin Kingsley, John Vijay sir எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இது டோட்டலாக வந்து ஒரு லாஜிக் அதெல்லாம் இல்லாமல் வந்தால் ஒரு 2 hours 10 minutes வந்து ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபன் ஃபிலிம் இது. ஸோ இந்த படத்தை வந்து எங்களுக்காக கிட்டேருந்து எல்லாமே பண்ணுற எங்கள் மனோஜ் வினோத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருமே த்ரூ இந்த மீடியா வந்து எல்லாருக்கும் இந்த படத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சு நல்ல வரவேற்பு வரும்னு எதிர்பார்க்குறோம். Thank you. நீங்கள் வந்துருக்கீங்களா? நீ பேசுங்க.
எதுங்க?
வந்தவங்க எல்லாமே பழங்குடியினர் மக்கள்.
ஆ,
அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்து, அவங்க எப்படி இந்த படத்தை என்ஜாய் பண்ணாங்க?
அதான் லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் எதிர்பார்க்காத இடத்துலலாம் வந்து கிளாப் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் இன்னும் வந்துருங்க.
அதாவதுங்க
அப்போ
ஆடியோ
ஆ
கேக்குது, ஆடியோ கேக்குது.
கேக்குதா? கேக்குது.
கேட்குமா?
ஆடியோ கேட்குது.
ஆ.
சரி, அதாவது இந்த படத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம்னாலும் இந்த படத்தை வந்து நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம்னாலும் A centre, B centre, C centre 3 தரப்பு ஆடியன்சஸ்க்கையும் போட்டு காமிச்சிருக்கோம் இந்த படத்தை. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் ஆடியன்சஸும் இதை பார்த்து எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து ஏ, பி அண்ட் சி 3 சென்டர்லேயும் இப்போ வந்து பழங்குடியினர் வந்து இந்த ஷோ பார்த்தாங்க, அடுத்த ஷோ எக்ஸ்டரோ பீப்புள் பார்க்குறாங்க, சென்னையில் கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறத வச்சு தெரியும் போது ஒரு ஜனரஞ்சகமாக.